ஹலோ, நான் வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னதுக்காக வந்திருக்கேன். என்ன விஷயம்னா, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் உங்ககிட்ட காட்டணும்னு நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்னால் அது முடியல. நானும் சரியாக சாமி கும்பிடவே இல்லை, வெத்தலை தீபம் போடவே இல்லை. இன்றைக்கி தான் வந்துட்டு வெத்தலை தீபம் போடுறது ரெடி ஆகிட்டேன். அதுக்காக தான் பூ பறிக்கிறதுக்காக தான் மேலே வந்தேன். நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் யாருன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் வேறு யாரும் இல்லை, முருகன் தான். வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் சொல்லணும்னு ட்ரை பண்ணால் ஆனால் முடியல. ஸோ இன்னைக்கு காட்டிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். வாங்க முருகனை பார்த்துடலாம். நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டுருவோம். வெத்தலை தீபம் போகிறதுனால தான் எட்டு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்றோம். மற்ற டைமெல்லாம் வந்து ஆறு மணிக்கெல்லாம் கும்பிட்டுருவேன். இப்போ நீங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டு முருகனை பார்த்துக்கோங்க. இவர் தான் எங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்த முருகர். எப்படி இருக்கார்? நான் வந்து அப் இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காட்டியிருப்பேன். ஆனால் நானும் சரியாக சாமி கும்பிடாதனால தான் உங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி காட்டலான் தான் முடிவோடு தான் இருந்தேன். ஸோ நீங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டு முருகனை பார்த்துக்கோங்க. எப்படி இருக்காருன்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே கோயில் போய் சாமி கும்பிட்டீங்களா? பாய் பாய். எங்கள் வீடியோ முடிஞ்சிடுச்சு.